வணக்கம் என் ஆருயிர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே. இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு கண் கூட பார்த்தாலே தெரியும். சுமி வீட்டில் தான் இருக்கேன். ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்கிறாரு. சூர்யாவை தான் கவனிக்கிறாரு, சுமியை கண்டுக்கிறவே மாட்டேங்கிறாரு. அப்புறம் சுமி வந்து அப்புறம் வேற யாரையும் தேடி போகாதா? பேச்சுவார்த்தைகள் நடக்காதா? வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல காரியத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறமா என்ன வேணாலும் பண்ணுங்க, நீங்கள் நாசமாக போனால் எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி பல பேர் சொன்னதுக்கு இணங்க, உங்கள் வேண்டுகோளுக்கு இணங்க, அவங்களுக்கு அங்கே கோகுலுக்கு பிறந்த நாள் அப்படின்னா அவங்களுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்தேன் எப்படியோ, அதே மாதிரி என் குடும்பத்துக்கும் நான் பிரியாணி, தக்காளி சம்பா, தயிர் வெங்காயம், தால்ச்சா எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இங்கே வந்து நான் எதுக்காக வந்திருக்கேங்கிற நோக்கத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஏப்பாடா வீடியோ எடுக்க வந்தாலே உங்களுக்கு தட்டெல்லாம் பறக்குது, சும்மாவே இருக்க மாட்டீங்களா? நான் ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், உட்காந்துக்கிட்டு தட்டை தூக்கி எறிகிறது, கிளாஸை தூக்கி எறிகிறது, அவமரியாதை படுறது, இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி நான் பொண்ணு விஷயம் மாப்பிள்ளை விஷயத்தை பேசுறதுக்கு எப்படி வருவேன்? நான் சொல்றதுக்கு வீம்புக்கு பண்ணக்கூடாது. வாழ்க்கையில விளையாட்டு இருக்கலாம், விளையாட்டே வாழ்க்கையா இருக்கக்கூடாது. நல்லா வாயில வருது. அதாவதுங்க, போ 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 போவா, நீ நாயை விரட்டுறியா இல்லை என்னைய விரட்டுறியா? என்ன அப்படி அப்படி சூசகமா அங்க இருந்து அப்படியே சிக்னல் கொடுக்குற, போ போ வா வான்னுக்கிட்டு. இல்லை உனக்கெல்லாம் உண்மையிலே ஏய் என்ன விஷயமா வந்திருக்கேன், நான் என்ன முக்கியமான உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ண வந்திருக்கேன். நண்பர்களே, நீங்க எல்லாம் சொல்றீங்கல்ல, செங்கோட்டைக்கு வந்து சுமியை கூட்டு போவீங்களா போக மாட்டீங்களா? சும்மா வீடியோவுக்காகவும் கண்டென்ட்டுக்காகவும் பேசுறீங்க, உண்மையிலே இதெல்லாம் நீங்க செய்ய மாட்டீங்க, நடத்திட்டு அப்புறமா பேசுங்கன்னு சொன்னீங்கல்ல, அதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன். இதுல யாருக்கும் எனக்கு எந்த பயமும் கிடையாது. என் குடும்பத்தை கூட்டிட்டு போய் செங்கோட்டைக்கு எங்க இருப்ப, பேசுற பேச்சுக்காவது மதிப்பு கொடுப்பா. செங்கோட்டைக்கு வர்றீங்களா வரலையாப்பா? ஆ, நான் ஊமையா மௌன விரதமா? டேய், முன்னாலேயாவது வந்தா ரெண்டு வார்த்தை வந்து நேர்ல பேசுவா, அப்புறம் நாலு வார்த்தை ஒளிஞ்சிருந்து பேசுவா. இப்ப கேட்டா அப்படிங்கிறா. அப்ப மௌன விரதமா? நான் சொல்றதை கேளுப்பா. ஒரு விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது ஏன் உன்னை பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்களா? அப்படியா? அப்ப செல்ல திருப்பி அங்க காட்டிடுவேன். சொல்ற கேட்குற கேள்விக்கு மாத்திரம் பதில சொல்லு, அதோட விடு. இந்த நாங்கள் வந்தோடனே ஃபோன் வந்துருச்சு பார்த்தீங்களா, எடுத்துக்கிட்டு எங்கிட்ட போறா. எப்பா நான் ஒன்று சொல்லவா, இஷ்டம் இருந்தால் வரட்டும். ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை வந்து இந்த நக்கல் பண்ணுறது, நையாண்டி பண்ணுறது, இது குடும்பமா இல்லை கூத்தியா வீடான்னு சொல்லி எனக்கு தெரியலை. ஒரு மனுஷனுக்கு மதிப்பு கொடுக்கணும். நான் காலையில் வந்து ஒரு மதிப்பு
இப்பதான் கரெக்டா கேட்டிருக்கீங்க. பூர்த்தியா அப்படிதான் நீங்க வந்து போயிட்டு இருக்கீங்க. அதுக்குதான் பண்றேன். நீ வாயை திறக்க மாட்டேன், வாய் கூட கேட்கக்கூடாது
இல்லை யாரும் கேட்கக்கூடாதுன்னு இருக்கிறாரு, பார்க்கக்கூடாதுன்னு இருக்கிறாரு. கமாண்ட் பாக்ஸை ஆன் பண்ணால் அதை ஆஃப் பண்ணுங்கிறது.
அதுக்குதான்
இல்லை நான் தான் ஆஃப் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன்ல, கமாண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணவே மாட்டேன். சில கேள்விகள் சில சந்தேகங்கள் இருக்குது, அதுக்கு முதல்ல பதிலை சொல்லிட்டு போ.
வாய் திறக்காம.
சொன்ன கே கேட்குற கேள்விக்கு வர்றீங்களா வரலையான்னு சொல்லிட்டா நாங்கள் அடுத்து குற்றாலத்துக்கு கிளம்பிடுவோம்ல, உன்னை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையில. இப்போ எங்களுக்கு மூணு நாள் லீவ் இருக்கு. இன்னைக்கு கோகுல் வந்துட்டான்.
சந்தோஷமா போயிட்டாங்கன்னா பப்பு தூக்கிட்டு போயிடணும், தூக்கிட்டு போயிடணும்.
எதை பப்பு அவங்க கூட்டு வந்தது இங்கே விட்டுட்டு போவதுக்கு தான் வந்திருக்கேன் நான்.
நான் விட மாட்டேன், உங்களையும் விட மாட்டேன்,
நாளைக்கு நாளை கழிச்சு அதுக்கு அடுத்த நாள் மூணு நாள் எங்களுக்கு லீவு.
உங்களை விட மாட்டேன்.
பசங்க வந்ததோட நாங்கள் மூணு பேரும் கிளம்புறோம்.
யார் பசங்க?
அவன்
அந்த பசங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்ல அவனுக்கு உங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? காலையில கஸ்டமர் இருந்தால கஸ்டமர் இருந்தால உங்களை உங்க முன்னாடி தானே கேட்டா
கஸ்டமர்னாலா கஸ்டமர்னு என்னை கேட்கவே இல்லையே.
கஸ்டமர்னு உங்களை சொல்லிட்டு அப்ப நீ என்ன அப்படின்னு நீங்க கேட்டதுக்கு நான் என்ன கள்ள பொண்டாட்டி நான் அப்படித்தான், நீ இல்லைன்னா இன்னொரு தேவை வரச்சு நான் சொல்லுவேன் சொல்லலையா?
அது சும்மா காமெடிக்கு சொன்னா எல்லாமே உண்மையாயிருமா?
காமெடியா? காமெடி கஸ்டமரா? சரி, அப்ப புருஷன்றதும் ஒரு காமெடிக்கு வச்சுக்கோங்க.
நான் சொல்றது அவ ஆயிரம் பேசட்டு நம்மளுக்கு அது தேவையில்லை.
போங்க.
அவ இடையில வந்தவ இடையிலே போயிருவா.
அப்படியா? அப்படியா?
நம்ம குடும்பம் தவிர்த்தியா கரண்டே போயிருச்சு.
நான் வந்த இடத்துல போய் நீங்க சொல்ற பொய்யை தாங்க முடியாம ஐயரு கரண்டே அடிச்சு தூக்கி கிளப்புது.
நான் சொல்றதா உண்மைன்னு சொல்லி நான் சொல்றதா உண்மைன்னு சொல்லி கரண்டே போயிருச்சு. இடையில வந்தவ இடையிலே போயிருவானே. இந்த இந்த நீ தான் எனக்கு நிரந்தரங்கிற கரண்ட் வந்துருச்சு பாரு பத்தியா? அதை தான் சொல்றது. நான் என்ன சொல்றேன், செங்கோட்டைக்கு போறோம், பொண்ணு பார்க்க போறோம், வாப்பா எத்தனாம் தேதி கிளம்புறோம், பெரிய பையன் வர்றானா, பேரனை கூட்டு போவோமா, என்ன ஏதுன்னு டிஸ்கஸ் பண்றதுக்கு தான் நான் இப்போ வீட்டுக்கு வந்திருக்கேன். எனக்கு இல்லைன்னா அந்த வீட்டுக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது கிடையாது. வெறுங்கையை வீசிட்டு வந்தா
இதை வந்து கூப்பிட்டு சொல்லணும்.
ஏய் காலையில அவன் பிறந்த நாளைக்கு அங்கே பிரியாணி வாங்கி நான் கொடுத்ததை அவன் வீடியோவில் போட்டுட்டா.
சரி,
நான் லைவை கட் பண்ணி வச்சுட்டு பிரியாணியை கொண்டு
இப்ப அதுக்கு பிரியாணி இங்க வாங்கிட்டு வந்துருக்கீங்களா?
இது ஏன் செலவுல வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன் சகோதரி எனக்காக சுமிமாவை பார்க்க போறீங்க, பிரியாணி வாங்கிட்டு போங்க, இல்லை ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு போங்க, உங்க பேரனுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அதனால நான் வந்திருக்கேன்.
தெரியாது, இப்ப போல பிரியாணி கூட்டிட்டு போயிருவேன்.
எதுக்கு என்ன ஆனா ஊனா
வேணாமே வேணாம். அப்புறம் அவ வந்துட்டு அவ போட்டது மாதிரியே வா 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 கிடக்குவா.
அவளுக்கு இதுக்கு சம்மந்தம் ஒரு துளி கூட கிடையாது.
வேணவே வேணாம்.
முத அவளுக்கே பிரியாணி நான் தான் வாங்கி கொடுத்துருக்கேன், சரியா? அதையும் நான் சொல்லிட்டேன் காலையிலேயே. பிரியாணி வாங்கி கொடுத்ததுக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. என் பேரனுக்காக என் சொந்த காசுல நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், சரியா? தேவையில்லாம தூக்கிட்டு இதை தூக்கிட்டு போ, அதை தூக்கிட்டு போ, என்ன இது என்ன ட்ரெண்டிங்க? இல்லை என்ன புதுசா இப்போ வந்து எல்லாரும் என்ன அரிசியை வாங்கி கொடுத்தா அரிசியை தூக்கிட்டு போங்கிறது, சைக்கிள் வாங்கி தர வேண்டாம் சைக்கிளை தூக்கிட்டு போங்கிறது, இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு.
அதுக்கு அவன் என்ன கேள்வி கேட்டுருக்கான்னு தெரியுமா?
என்ன கேட்ட?
அவன் அந்த பிள்ளைய பார்த்து என்ன நீ என்ன சும்மாவா நீ கேட்ப, நீ என்ன காரணத்துக்கு என்ன தப்பு தப்பா பேசிட்டு இருக்கா?
நான் அதுக்கெல்லாம் அவ என்கிட்ட செல்ல செல்லையா அடி வாங்கிட்டா. நைட்டு அவளை வச்சு பெல்ட்டை வச்சு பிரிச்சு மேய்ஞ்சிட்டேன்.
யார் அவளா செல்ல செல்லையா அவ அடி வாங்கிட்டாலும் நீங்க வாங்கிருக்கீங்களான்னு இன்னொரு கொட்டையை நான் செக் பண்ணாதான் தெரியும்.
ஆ வேணா வந்து செக் பண்ணி வா பாரு.
ஆமா,
இந்த வேணா போகிறேங்கிட்டு ஒரு இந்த முட்டுச்சந்துக்குள்ளே போய் நிற்கிறேன், செக் பண்ணி பார்க்குறியா? இல்லை இந்த பாத்ரூம்குள்ளே போகிறேன் பாரு, ஒன்றாவது முழுசாக இருக்கா இல்லையான்னு.
கருமம் மூணு சந்துக்குள்ள போய் செக் பண்ணிட்டு வந்தாங்கன்னா இப்ப முட்டை சந்துக்குள்ள நீங்க நிக்கிறேன்றீங்க.
நான் என்ன சொல்கிறேன், காமெடி பேசுகிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை.
கருமம்.
எனக்கோ வயசாகிக்கிட்டு போகுது. இப்போ உடம்புல உள்ள ஊரில் உள்ள வியாதிகள்.
யாருக்கு? உங்களுக்கா? இப்பதான் முப்பத்தேழு முடிஞ்சு முப்பத்தெட்டு ஆகுது.
நான் சொல்கிறத காமெடி பண்ணாதீங்கப்பா, விவரமாக பேசும்போது சீரியஸாக கேளுங்கப்பா. எனக்கு தேவை அடுத்து இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். காலாகாலத்தில் வந்து ஒரு பொண்ணை பார்க்கணும். செங்கோட்டைக்கு போவோமா, சுரண்டைக்கு போவோமா, இல்லை மாமன் பொண்ணு அங்கே அத்தை அமீர் மக இருக்கு பத்தியா, அந்த பொண்ணு அத்தை பொண்ணு, அது அந்த ஊருக்கு வர சொல்லுது. இளையாங்குடிக்கு வாங்க மச்சான், எங்கள் ஊரில் நிறையா பொண்ணு இருக்குது, ஏதாவது ஒரு பொண்ணை பாருங்க, நீங்களே கூட வந்து நகை நட்டு போட்டு கட்டிக்கிட்டு போனாலும் சரி, இல்லை அவங்களே வரதட்சணை தர்றதுக்கு தயாராக இருக்காங்க, என்னங்கிறத பாருங்க மச்சான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு. நீ இப்போதான் உட்காந்து கல்லு கேம் விளையாண்டுக்கிட்டு இருக்க. இல்லை உன்னை நான் என்னத்தை சொல்ல, இதெல்லாம் நல்ல பழக்கமா?
பேசிட்டீங்களா?
இல்லை ஒரு மனுஷன் வந்து வீட்டில் இருக்கிறதே அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ, அந்த நேரம் கூட ஏன் கூட கொஞ்சம் நேரம் பேசுறதுக்கு உனக்கு நேரம் இல்லையா? டேய் கடவுள் மேலானே என் தலைமையில சத்தியமா சொல்றேன்டா, உட்காந்து கல்லு கேம் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கடா. இவங்கெல்லாம் ஒரு குடும்ப தலைவியாடா? ஒரு மனுஷனுக்கு வந்தவனுக்கு மரியாதை கொடு, இல்ல பேசுற பேச்சுக்காவது மரியாதை கொடுப்பா.
நீங்க கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணுங்க, நான் பேசுறேன்.
என்னை கத்த விடாதப்பா. கமெண்ட் பாக்ஸே திறக்க மாட்டேப்பா. நீ சொல்ல வந்த கருத்தை கொஞ்சம் சொல்லுப்பா. எனக்கு எதுக்கு தேவையாப்பா அப்படி வந்து மூச்சாவி ஆத்தணும்னு?
சொல்ல வந்த கருத்து என்ன என்னவென்று தெரிவிப்பு என்னவென்றால் என்னவென்றால்
ஏ அதை வச்சுட்டு பேசுப்பா.
பேசுங்க நீ.
ஏப்பா ஊர்ல உட்கா உள்ள வாயை பூரா உட்காந்து லைவை போட்டுக்கிட்டு அவ அதை பேசுனா இவ இதை பேசுனான்னு சொல்லி போட்டு போட்டு காட்டி இருபது நிமிஷமா கிழிக்கிறீல.
ஆமா,
நான் ஒருத்தன் வந்து இங்க காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன், எனக்கு பதில் சொல்றதுக்கு உனக்கு நாதி இல்லையா?
நீங்க அப்பப்போ வந்து போறீங்க, அதான் கடுப்பா இருக்கு.
ஏ வந்தாலும் கரெக்டா வர்றேன்ல, உங்களுக்கு தேவையானது செஞ்சுட்டு போறேன்ல, மனுஷனா குடும்ப தலைவனா நடக்கிறேன்ல.
இல்லப்பா, நீங்க தேவை அப்படியெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல. உண்மையாவே நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் எங்க கூட இருக்கிற மாதிரி வருமா?
என்ன இருக்கிற மாதிரி வருமானா?
அதெல்லாம் போய் ஒண்ணு
இருக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடை தானப்பா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
யாரு நீங்களா? நீங்களா ஏற்பாடு
ஏ விளையாட்டு பண்ணாதப்பா, நீ என்னப்பா சொல்ற? என்னைக்கு கிளம்பலாம்ப்பா?
கிளம்புவோம். ஓகே, நான் எப்ப வேணாலும் ரெடி.
திங்கக்கிழமை கிளம்புறீங்களாப்பா?
திங்கக்கிழமை நான் இன்னைக்கு என்ன கிழமை?
சனி ஞாயிறு அங்க குற்றாலத்துல கூட்டமா இருக்கும், போக முடியாது, ரூம் ரெண்ட்டு கூட இருக்கும்.
சரி, நீங்க போக நீங்க போக போறீங்களா?
திங்கக்கிழமை போனோம்னா
பாருங்க, நம்ம என்னத்துக்கு போறோம்? ரூமுக்கு போட சொந்தக்காரங்க வீடு இந்த வாத்தியார் வீட்டுல கூப்பிட்ட உடனே எனக்கு கறிமீன் சமைச்சு வச்சிருவாங்க. எங்க வாத்தியார் மாமா வீட்டுக்கு போயிடுவோம்.
சரி, நான் சொல்றது பொதுவான இடத்துல தங்கணும்னா தான் அந்த பக்கம் சுரண்ட பாம்பு கோயில் சந்தை.
ரைட்டா? இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு வெள்ளியா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு விட்டுரு, நாளைக்கு போக முடியாது.
நாளைக்கு கிளம்புவோம். ஏன்
அந்த பசங்க ரெண்டு பேர் வந்திருக்காங்க, ஞாயிற்றுக்கிழமை அவங்கள போய் தாராபுரத்துல விட்டுட்டு திங்கக்கிழமை நம்ம கிளம்புறோங்கிறேன் நான்.
இது தேவையில்லை, இது தேவையில்லை. அது அது வந்ததுக்கு ஆ தாராபுரம். சரி சரி, அப்ப முடிச்சு வச்சுட்டு வர எதுக்கு இப்பயே அவசரமா வந்தீங்க?
நீங்கள் திங்கக்கிழமை கன்ஃபார்மாக ரெடி ஆகுறீங்கன்னு தெரிஞ்சாதான்.
அதை நீங்க போன்ல பேசினாலே போதும் எங்களுக்கு. இங்க வரணும்னு அவசியம் இல்லை.
ஃபோனில் பேசினாவா? ஃபோனில் பேசுகிற விஷயமா?
ஆமா,
அப்போ கல்யாணத்தையும் ஃபோன்லேயே பேசி முடிச்சிடலாமா?
முடிச்சுக்கலாம்.
ஏப்பா என்ன வேணாங்க கூறுகட்டத்தனமாக இருக்கா? கொஞ்சம் கூட ஒரு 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 குடும்ப பொம்பளைங்கிற ஒரு பொறுப்பே இல்லாமல், பிள்ளைக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற ஒரு பொறுப்பு இல்லாமல்.
போதும் போதும். நீங்களே அப்ப உங்க வீட்டுல உள்ளவர் என்ன செய்யணும்? டக்குன்னு இப்போ நாளைக்கு கிளம்பணும், எப்ப கிளம்பலாம் கிளம்பலாங்கிறீங்க. அப்புறம் போய் அவங்க தாரா போறோம், அந்த போறோம், இந்த போறோம், நீங்களா கடுப்பு வருமா வராதா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அவனுக்கு விசேஷம், பர்த்டே. இன்னைக்கு சாயங்காலம் கேக்கை வெட்டிட்டு சனி ஞாயிறு ரெண்டு நாளைக்கு அவங்கள பக்கத்தில் இந்த சின்ன சுருளி பெரிய சுருளி எங்கேயாவது கூட்டு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் போய் தாராபுரத்தில் விட்டுட்டு வந்த உடனே அப்படியே நைட்டோ இல்லை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை காலையிலையோ நான் வீட்டுக்கு வர்றேன்.
சரி, இல்ல நான் நானும் இதே மாதிரி நானும் இதே மாதிரி
நீ பேக்கு துணிமணி எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வையி, அப்படியே பேக்கப் பண்ணிட்டு கிளம்புறோம். வழக்கம் போல் லெமன் சாதமும் சுக்கா வறுவலுக்கும் வாங்கிட்டு வரேன்.
ஒரு போன் வரக்கூடாது சொல்லிட்டு இப்பயே அவர்கிட்ட இருந்து ஒரு போன் வரக்கூடாது.
என்னது ஒரு ஃபோன் வராது. நம்ம திங்கக்கிழமை போகிறோம், புதன்கிழமை ரிட்டர்ன் வர்றோம். திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாள் பிளான்.
இத்தனை நாள் தேவையில்லையேங்க, இத்தனை நாள் தேவையில்லை.
ஆ
போறோமா பேசி முடிக்கணுமா வர வேண்டியதுதான் மறுநாள்.
கேட்டுக்கங்கடா, வாழ்க்கையில் ஆறு ஏழு வருஷத்துக்கு கழிச்சு நான் திங்கக்கிழமை தான் ஒரு குற்றாலத்துக்கு கூட்டு போவோம், செங்கோட்டைக்கு போவோம்னு சொல்லி கூப்பிடுறேன். அதுலேயும் நானாக ஒரு பிளான் போடுறேன், திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாளைக்கு போவோம்னு. ஆனால் உங்கள் அத்தையை பற்றிங்களா என்ன சொல்கிறான்னு ஆ இந்த லட்சணத்தை பாருங்க. எதுக்கு மூணு நாள் தேவையே கிடையாது. ஏன் ஒரே நாளில் காலையில் போயிட்டு ஒரே நாளில் சாயங்காலமே திரும்பிடுவோமா?
ஆமா,
நீ முதல்ல என்ன சொன்ன? நான் இப்போ ஃபோனில் வரும்போது நீ என்ன பேசுன?
என்ன பேசுனேன்?
கடவுள் அறிய சொல்லு, எங்கள் அம்மா மேலே சத்தியமா.
ஆ என்ன பேசுனேன்?
போகும்போதே எல்லாமே பிளான் பண்ணி போவோம். பொண்ணை பார்க்குறோம், பூவை வைக்கிறோம், ஒரு நாள் முன்ன பின்ன ஆகும்.
அதெல்லாம் ஆமா ஆமா, முன்ன பின்ன ஒரு நாள்.
கல்யாணத்தை வந்து பேசி முடிச்சுட்டு தான் ரிட்டர்ன் வர்றோங்கிறீல.
ஆமா, ஒரு நாள் சொல்லாதீங்க,
அப்போ ஒரே நாளில் எப்படி காலையில் போயிட்டு சாயங்காலத்துக்குள்ளே நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு வந்துட முடியுமா?
ஒரு நாள் அதெல்லாம் எனக்கு தெரியும்.
அப்புறம் அப்புறம் முதல்ல அந்த கல்லுக்கம்பை நிப்பாட்டுப்பா.
ஒரே நாள் நான் சொல்லல.
நான் பேசுகிற பேச்சுக்கு மரியாதை கொடுப்பா. என்ன வர்றவனுக்கு ஒரு வாரத்தை மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற, சும்மா இழிச்சவா சிரிக்க மாதிரி பல்ல பல்ல காட்டிக்கிட்டே இருக்க. அறிவு இருக்கா? சோறு தான் திங்கிறியா, வேற என்ன திங்கிற? சொல்றேன். அப்புறம் வந்துக்கிட்டு ஒரு கவனமா வந்து நான் சொல்றதுக்கு பதில பேசுப்பா.
சொல்லுங்க,
சும்மா மற்ற நேரம்லாம் நீ இந்த நக்கல் மயிர் பண்றதெல்லாம் அப்புறம் வைப்பா. ஒருத்தன் சீரியஸா பேசிக்கிட்டு இருந்தேன்னா அவன் பேசுறத கேளுப்பா.
நீங்க எப்படின்னு நான் கேட்டுட்டு பேசுறேன்ல, சொல்லுங்க.
கேட்கறத என்ன ஒரு மைண்ட் செட் இங்க வச்சு கேளு.
சரி,
என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லி நான் ஐடியா சொன்னேன்னா அதுக்கு பதில பேசு.
நீங்க காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க போனதுல இருந்து.
யார் காமெடி பண்றா?
இப்ப சொல்லுங்க, நான் என்ன சொல்றேன், எனக்கு அறிவு இருக்குன்றத என் உறவுகள் சொல்லுவாங்க.
உனக்கெல்லாம் அறிவு மயிர் இருக்கா இல்லையா? ஆ என்ன உன் உறவுகளை உன்னைய போட்டு தள்ளுனாங்க? பதில பேசுறது என்கிட்ட பேசு.
அதெல்லாம் முடியாது.
வந்தமா பேசுறதே பத்து நிமிஷம் கால் மணி நேரம்.
இல்ல இல்ல, நான் சொல்றது நீங்க கேளுங்க. கேட்டு சட்டு புட்டு நீங்களா பேசிட்டு போங்க. என்கிட்ட என்கிட்ட அடுத்து பேச வைக்க கூட எனக்கு தொண்டை வலிக்குது. ரைட்டா?
என்ன பேச போற?
நான் என்ன சொல்றேன்னா,
ம் திரும்பிக்க போ.